இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். முதல் கேள்வி, பாராளுமன்ற கூட்டவையை கூட்டுவதற்கு ஆணை பிறப்பிப்பவர் யார்? ஆப்ஷன் ஏ துணை குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் பி மக்களவை தலைவர், ஆப்ஷன் சி குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் டி பிரதமர். பாராளுமன்ற கூட்டவையை கூட்டுவதற்கு ஆணை பிறப்பிப்பவர் யார்? சரியான பதில் குடியரசுத் தலைவர். இரண்டாவது கேள்வி, திவ்ய கவி என்று அழைக்கப்பட்டவர் யார்? Option A Kambar, option B Pillai Perumal Iyengar, option C Vairamuthu, option D Sekkizhar. திவ்ய கவி என்று அழைக்கப்பட்டவர் யார்? சரியான பதில் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்னு பார்க்கலாம். யார் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டினார்? Option A Rajaraja Cholan, option B Rajendra Cholar, option C Mahendravarmar, option D சமுத்திரகுப்தர். யார் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டினார்? சரியான பதில் ராஜராஜ சோழன்.